ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோதுமை இலை அடை அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து கேரளாவில் ஒரு ஃபேமஸான அடை. அதே மாதிரி சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிட்லாம். நல்ல ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டு, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக உங்களுக்கு தேவையான கோதுமை அளவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சோண்டு உப்பு. நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேணாம். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை வந்து நல்லா இது மாதிரி தண்ணி ஊற்றி இது பண்ணிவிட்டு, அதாவது சப்பாத்தி பதம் இல்லாமல் கொஞ்சம் இலகுவாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம தேவையான இதை ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு உப்பை போட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தேங்காவை போட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு இது பண்ணி, ரொம்ப கசக்கெல்லாம் கூடாது, ஜஸ்ட்டு மைல்டாக பண்ணும். இந்த இது வந்து காரமாக இருக்கிறது வந்து சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னான்னா, சுகர் இல்லாதவங்க சாப்பிட்றதுக்காக தேங்காய் கொஞ்சோண்டு வெல்லத்தோட பொடி. இது வந்து வெள்ளை பொடி வந்து கடையில் இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் நமக்கு வெல்லம் இருந்தாலும் அதை பொடிச்சிட்டு அந்த பொடி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு இதில் வந்து வெல்லம் பொடியும் தேங்காய் மட்டும். இது வந்து சுகர் இல்லாதவங்களுக்காக இந்த இது. ஓகே, இப்போ நமக்கு தேவை இலை தேவை. இலையை எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி கோதுமை மாவு பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதோட சின்ன உருண்டையாக எடுத்து இது மாதிரி தட்டணும். தட்டும்போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதை தொட்டு தொட்டு இது பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி வந்துடும். அப்படியே மெலிசாக இது பண்ணும். ஏன்னா ரொம்ப தட்டையாக இது பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கடித்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு இதாக இருக்காது. அதை ஃபுல்லும் தட்டினதுக்கப்புறம் எந்த சைடு நம்ம மூடுறோமோ அந்த சைடு பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இந்த இதை நீங்கள் ஆப்போசிட்டில் மூடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சைடு போடணும், இல்லைனா இங்கிட்ட இதை போட்டு இது மாதிரி கொஞ்சம் இது பண்ணி, அதாவது ஃபுல்லுமே போட்டு பரத்த தேவையில்ல, ஜஸ்ட்டு நார்மலாக போட்டுட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு இப்படி மூடி எட்ஜு மட்டும், இந்த கார்னர் இருக்குது பார்த்திங்களா, அந்த எட்ஜை மட்டும் ஜஸ்ட்டு கொஞ்சம் அமுக்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்வீட்லாம் போடும்போது அதிலேருந்து அப்படியே வெளியே வருன்றதுக்காக தான் இதை வந்து கொஞ்சம் அமுக்கி கொடுக்கறதுக்காக சொல்கிறது. இது ரொம்ப நியூட்ரிஷனான ஃபுட்டு. சின்ன வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பிளட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நியூட்ரிஷன்ஸ்லாம் இருக்குது. ப்ளஸ் தேங்காயிலையும் அதே மாதிரி தான் பிளட் சுகரை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஒரு டயட் இருக்கிறவங்க கூட இந்த இதை வந்து ட்ரை பண்ணலாம். இதில் எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஆவியில் வேக வைக்கிறதுனால இது நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான இது தான். இதை வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோக்கு யாரும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப வேலை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக டக்குன்னு காலையில் எழுந்திரிச்சு பண்ணலாம். ஆக்சுவலாக இது நான் காலையில் தான் பண்ணிகிட்ருக்கேன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. ஈவினிங் ஸ்நாக்ஸ் அண்ட் டின்னர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணுறது வந்து ஸ்வீட்டுக்குள்ளதை இதே மாதிரி பண்ணி ஜஸ்ட் இப்படி மூடிட்டு நம்மளோட இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தட்டை மட்டும் வச்சா போதும். வச்சுட்டு தண்ணி ஊற்றி நல்லா, தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த இலை நம்ம பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை ஃபுல்லுமே அந்த இட்லி பாத்திரத்தில் கொண்டு போய் நம்ம வச்சிடணும். வச்சுட்டு ஜஸ்ட்டு ஃப்ளேம் வந்து ஒரு 15 மினிட் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு சுவையான அடை வந்து ரெடி ஆயிரும்.
இதை வந்து நீங்கள் சுகர் பேஷண்ட் கொடுக்கலாம். இது கோதுமை மாவு இல்லாமல் அரிசி மாவில் பண்ணலாம், கேழ்வரகு மாவில் பண்ணலாம். ஓகே, ரொம்ப நியூட்ரிஷன் நிறைஞ்ச ஒரு உணவு, சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்ற ஒரு உணவு, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Bye friends.